ஊருக்குன்னு ஒரு நாய் இருக்கு, இந்தியன் மாகுரல் அப்படின்னு நம்ம சொல்றோம். கொச்சையா சொன்னா தெருநாயின்றோம் அதை நம்ம, ஏன்னா தெருவிலே இருக்கனால அது பேர் தெருநாய், ரைட்? பட் இந்த வெரைட்டி ஆஃப் டாக்ஸ் தான் இங்க எவ்வளோ வெயில் இருந்தாலும் அது ஜாலியாக சுத்திட்டு இருக்கும். ஆனா நம்ம ஆளுங்க வாங்குற நாயெல்லாம் வெளிநாட்டம் தான் வாங்குவாங்க, லேப்ரடோரும். அப்புறம் நாயை யார் வாக்கிங் கூட்டு போறதுமே ஒரே சண்டை நடக்கும். இது எங்க அப்பார்ட்மெண்ட்ல நிறைய பார்த்துருக்கேன். எங்க வீட்டில் ஒரு நாய் இருக்கு, பக்குன்னு ஒன்று இருக்கும். அது நாயா மொசக்குட்டியானே தெரியாது. அதை வாக்கிங் கூட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கேருந்து அவ்வளோ தூரம் போனீங்கன்னால திரும்பி பார்க்கும் நம்மள, வீட்டுக்கு போலாமா அப்படி பார்க்கும். இப்போ நான் அந்த பையனை வச்சுட்டு நான் கேட்டேன், இங்க பாரு உனக்கு நடக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும்னு, பெட்ஸும் பிடிக்கும்னு. இப்போ நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்தா நாய் நிறைய இருக்குடா, நம்ம ஏன் ஒரு நாயை வாக்கிங் கூட்டு போகிறதுக்கு பைசா வாங்கக்கூடாதுன்னு கேட்டேன். ஆண்டர்பிரினர்ஷிப்னா என்ன? சுய தொழில் ஆரம்பிக்கணும்னா என்ன? சொசைட்டியில் ஒரு நீடு இருக்கு, அந்த நீடு ஒரு ப்ராப்ளம் இருக்கு, அந்த ப்ராப்ளத்துக்கு உன்கிட்ட சொல்யூஷன் இருக்கு, அந்த சொல்யூஷனுக்கு நீ வாங்குற ப்ரொஃபஷனல் ஃபீ தான் ஆண்டர்பிரினர்ஷிப். இவ்வளோ தான் டிஃபைனேஷன். அவங்க சொன்னாங்களா சொசைட்டியை இம்பாக்ட் பண்ணணும். டெய்லி நான் வந்து ஒரு ஒரு ஹோம் மேக்கராக இருக்கேன், நான் போய் அரிசியை போட்டு உளுந்து போட்டு மாவு அரைச்சி அள்ளுறதுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகுது. அதுக்கு பதிலாக டேரெக்டாக யாரோ ஹை குவாலிட்டியில் கொடுக்குறாங்க, என் டைம் மிச்சமாகுது. அப்படின்னா யாரோ ஒருத்தரோட ப்ராப்ளத்தை நீங்கள் சால்வ் பண்ணுறீங்க. இப்போ நாயை வாக்கிங் கூட்டு போகிறதுக்கு பைசா வாங்கலாமா அப்படின்னு கேட்டப்ப அவன் என்ன லூஸ் மாதிரியே பார்த்தான். அட்வைஸ் கேட்க வந்த பையன் நீ லூசா நீ அப்படின்ற மாதிரியே பார்த்தான். அவன் அவனோட ஃபேஸ் வச்சு எனக்கு கண்டுபிடிக்க முடிஞ்சது, டேய் நாயை வாக்கிங் கூட்டு போகிறதுக்கு யாரா பைசா கொடுப்பா அப்படின்னு. நான் சொன்னேன் வா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஆப்போசிட் வீட்டில் ரெண்டு பேரும் ஐடியில் இருக்காங்க. அவர்கிட்ட கேட்டேன், உங்கள் வீட்டில் நாய் இருக்குது, நீங்கள் ரெண்டு பேருமே போயிடுறீங்க, இந்த நாயை டெய்லி வாக்கிங் கூட்டு போகிறதுக்கு நான் ஒரு ஆள் அரேஞ்ச் பண்ணி தரேன், எவ்வளோ கொடுப்பீங்க மாதத்துக்கு அப்படின்னு. அவர் சொன்னார் ஆயிரத்தி ஐநூறுரூவா தரேன் சார் அப்படின்னாரு. டெய்லி வாக்கிங் கூட்டு போனால் மாதத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா. அவர் ஒரு மாதம் ஃபுல்லாக கார் கழுவுனா, நாலு கார் கழுவுனா ரெண்டாயிரம் ரூபா கிடைக்குது. இங்கே ஒரு நாயை கூட்டு போனாலே ஆயிரத்தி ஐநூறுரூவா. அவன் அப்படியே என்னை பார்த்தான், சூப்பர்ண்ணா அப்படின்னா. ஃபர்ஸ்ட் நாய் கான்ட்ராக்ட் கிடச்சிச்சு. இப்போ இந்த நாய் வாக்கிங் கிடச்சோன்னே நான் என்ன பண்ணேன், எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்க செக்ரட்டரிக்கு ஒரு லெட்டர் கொடுத்தோம். இது மாதிரி நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் பதினெட்டு பேர் வீடு நாய் இருக்குது, எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் இருக்காரு, இவர் வந்து நாயை வாக்கிங் கூட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்காரு, நீங்கள் ஒரு நோட்டீஸ் கொடுக்க முடியுமா அப்படின்னு கொடுத்தா பன்னெண்டு பேர் அவங்க நாயை ரெடியாக கொடுத்துட்டாங்க. தயவு செஞ்சு கூட்டு போ, மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் என் தொல்லை தீர்ந்தது. டெய்லி காலையில் அவரோட ஒர்க்கிங் ஹவர்ஸ் என்னன்னா காலையில் ஃபோர் டு சிக்ஸ், சாயங்காலம் சிக்ஸ் டு எயிட். இதான் நாய் வாக்கிங் கூட்டு போகிற டைம். ஏன்னு கேட்காதீங்க, நாய் அப்போ தான் சுசு போகும். அந்த டைம் தான் நீங்கள் வாக்கிங் கூட்டு போகிறதுக்கான கரெக்டான டைம். ஸோ சின்ன நாயாக இருந்தால் ரெண்டு நாயை கூட்டு போவார், பெரிய நாயாக இருந்தால் சிங்கிளை கூட்டு போவார். பன்னிரெண்டு இன்ட்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா கணக்கு போட்டுக்கோங்க, அதுவே பதினெட்டாயிரம் ரூபா வருது நாய் வாக்கிங் கூட்டு போகிறதுக்கு. அவனுக்கு அவ்வளோ சந்தோஷம். எனக்கு ஒரு கிலோ ஸ்வீட் பாக்ஸ் வாங்கி வந்து கொடுத்தான். அண்ணா சூப்பர்ண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா, ரொம்ப ஹாப்பிண்ணா நான் அப்படின்ட்டு அவர் வாக்கிங். இது நடந்தது ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி, ரெண்டாயிரத்தி பதிமூணுல நடந்தது. இந்த வரதா புயல் வந்தது இல்லை, இப்போ நான் அந்த அப்பார்ட்மெண்ட் விட்டு மாறி வேற அப்பார்ட்மெண்ட்டுக்கு போயிட்டேன். இவங்க கூட அவ்வளோ டச்சில் இல்லை. இந்த வரதா புயல் வரது கரெக்டாக ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி எங்கள் அப்பார்ட்மெண்ட் என் ஆஃபீஸில் செக்யூரிட்டி கார்டு கூப்பிட்டார். கூப்பிட்டு, சார் உங்களை பார்க்க ஒருத்தர் வெளில வந்து நிற்கிறாரு, உங்களுக்கு தெரிஞ்சவருன்றாரு, உங்களை பார்த்துட்டு போகணும், யாருன்னு ஃபோன் கொடுங்க அப்படின்னா நம்மால் அண்ணா நான் தானா, உங்களை கொஞ்சம் பார்க்கணும்னா அப்படின்னா. டேய் நல்லா இருக்கடான்னு வெளில வந்தேன். வெளில வந்தால் இன்னொரு ஒரு ஸ்வீட் பாக்ஸ் வச்சிருந்தான், ஒரு கிலோ ஸ்வீட் பாக்ஸ். நான் ஸ்வீட் எடுத்துக்கோங்கண்ணா அப்படின்னா. என்னடா அப்படின்னா, நான் பைக் ஒன்று வாங்கியிருக்கேன்னா, பஜாஜ் பல்சர் பைக் ஒன்று வாங்கியிருக்கேன், உங்களை ஒரு ரவுண்டு கூட்டு போகணும்னா அப்படின்னா. நான் சொன்னேன் சூப்பரா அப்படின்னு பார்த்தா black colour Bajaj Pulsar bike எவ்வளோடா ஆச்சு அப்படின்னா, அண்ணா ஒன்னே கால் லட்ச ரூபா ஆச்சுண்ணா அப்படின்னா. டேய் சூப்பரா, லோன் போட்டியாடா அப்படின்னா. இல்லை நான் ரெடிமேட் கேஷ் தான், நான் ரெடி கேஷ் கொடுத்தா நான் எடுத்தேன் அப்படின்ட்டு. ஏன்னா எங்கள் ஆஃபீஸ்லேருந்து அந்த ஐடிஐ வேலை டிசிஎஸ் வரைக்கும் அப்படி போய் you turn போட்டு எடுத்துட்டு வந்தான்.
வரும்போது இறக்கி விட்டான். இறக்கி விட்டு நான் கேட்டேன், அப்புறம் என்னடா பண்ற இப்போ, நாயெல்லாம் வாக்கிங் கூட்டு போறியா அப்படின்னு. அண்ணா நம்மகிட்ட இப்போ நூற்றி இருபத்தஞ்சு நாய் இருக்குண்ணா அப்படின்னா. நூற்றி இருபத்தஞ்சு நாயா? நூற்றி இருபத்தஞ்சு நாய் நீ எப்பறம் வாக்கிங் கூட்டு போற? ஆனா அண்ணா நீங்க ஐடியா கொடுத்தீங்கன்னா அப்புறம் நான் யோசிச்சு பார்த்தேன், நம்மளே டெய்லி வாக்கிங் கூட்டு போனேன் அப்படின்னு. இப்போ நம்ம குப்பத்து பசங்க இருபது பேர் நம்மகிட்ட வேலை செய்றாங்கன்னா இருபது பேர் அவர்கிட்ட வேலை செய்றாங்களாம். இதுல பதினெட்டு பேர் ரெகுலர் ஸ்டாஃப்னா ரெண்டு பேர் பேக்கப் ஸ்டாஃப்னா அப்படின்னா. பேக்கப் ஸ்டாஃபா எதுக்குடா அப்படின்னா, இல்லைனா இந்த நாய் வாக்கிங் கூட்டு போறதுக்கு சில பசங்க திடீர்னு லீவ் போட்டுருவாங்க, அப்ப அன்னைக்கு வாக்கிங் கூட்டு போறதுக்கு ஆள் இருக்காதுல்ல, அப்ப நான் பேக்கப் ஸ்டாஃப் அனுப்புவேனா அப்படின்னா. சூப்பரானா ஒரு ஆளுக்கு முந்நூறுவா கொடுக்குறேன்னா இப்போ நம்ம கையில் ஆயிரத்தி இரநூறுவா நிக்குது. இப்போ நீ என்ன பண்ற? நான் இப்படி நான் பைக் எடுத்துட்டு ஏரியா ஏரியா சூப்பர்வைஸ் பண்ணி, நீ அந்த அப்பார்ட்மெண்ட் போயிடு, அவங்க சீக்கிரம் போறாங்க, அங்க போய் நாய் வாக்கிங் கூட்டு போயிடு. இவர் வெறும் சூப்பர்வைசிங் தான் பண்றாராம். இருபது பேர் வேலை செய்றாங்களா அவங்ககிட்ட. அப்புறம் என்கிட்ட சொன்னா, அண்ணா அப்புறம் ஒண்ணுன்னா நீங்க போட்டுக்கிறீங்களா டேக், இதுமாதிரி நானும் கொடுத்துருக்கேன் எங்க கம்பெனில டேக் அப்படின்னா. டேய் நான் சொன்னேன், டேய் எதுக்குடா டேக் எதுக்குடா கொடுத்த அப்படின்னு. இல்லைனா உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை, நீ இந்த ஃபீல்டில் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணணும்னு தான் நான் பார்த்தேன். அந்த மெட்ராஸ் தமிழ் வர கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும். நீ என்ன இன்ட்ரடியூஸ் பண்ண தான் நான் பார்த்தேன். நாய் திருட்டு வந்து பயங்கர பெரிய பிஸ்னஸ். நான் இங்கே நாயை வாக்கிங் கூட்டு போகிறேன், நாயை திருடின்னு போய் வெளில போய் வித்துருவாங்க. அதனால நம்ம ஃபோட்டோ போட்டு ஐடி கார்டு இருக்குதுண்ணா, அந்த எம்ப்ளாயி வந்து நான் இந்த நான் தான் அந்த ஆளுன்னு காமிச்சா தான் ஓனர் நாயை கொடுப்பாங்க, இல்லைன்னா நாய் கொடுக்க மாட்டாங்கண்ணா அப்படின்னா. டேய் சூப்பர்ரா அப்படின்னு, வாழ்த்துக்கள்ரா அப்படின்னு. சரிடா தம்பி கிளம்புறேன்ட்டு அவ்வளோ தூரம் போன பாருங்க. அப்புறம் என்கிட்ட கொடுத்தா, அண்ணா அப்படின்னா, என்னடா நான் நீங்கள் IT company தானே அப்படின்னா. அவனுக்கு ஹெச்ஆர்லாம் தெரியாது. நான் எனக்கு ஒரு வெப்சைட் பண்ணணும்னா அப்படின்னா. வெப்சைட்டா அப்படின்னு. சரி வந்து திருப்பி என்னடா பேர்லாம் டிசைட் பண்ணிட்டேன். நான் இன்னொரு அண்ணா சொன்னாங்க பேர்லாம் டிசைட் பண்ணிட்டேன், எனக்கு அந்த வெப்சைட் மட்டும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ண அப்படின்னு. என்னடா அப்படின்னு, W W W dot the dog walker dot com அப்படின்னு உனக்கு வெப்சைட் வேணுமா? இப்போ நீ கணக்கு போட்டுக்கோ, நூத்தி இருபத்தஞ்சு இன்ட்டு ஆயிரத்தி ஐநூறு எவ்வளவு? கிட்டத்தட்ட நான் வாங்குற சம்பளத்தோட ஜாஸ்தி வாங்குறான் அவன் நாய் வாக்கிங் கூட்டு போயிட்டு. பணம் சம்பாதிப்பதற்கு எவ்வளோ வழி இருக்கு, எத்தனோ வழி இருக்கு. It's just that idea which needs that.